ஜெர்மனியில் கடைகளில் திருட்டு சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் தங்களது கடையில் நடக்கும் திருட்டு நடவடிக்கைகள் சரதியாக அதிகரித்திருப்பதாக ஹாம்பர்க் பிளக்கனீஸில் உள்ள ஒரு ரெவ் பல்பொருள் அங்காடியின் மேலாளர் தெரிவித்தார். குறித்த பல்பொருள் அங்காடி ஒரு செல்வந்த சமூகத்தில் உள்ளது. வழக்கமான நல்ல வாடிக்கையாளர்கள் சிலரே பெரும்பாலும் திருட்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக மேலாளர் கூறினார். சிலர் சொகுசு கார் சாவிகளை எடுத்துச் செல்லும் போது 200 யூரோ பெறுமதியான ஷாம்பெயின் போன்ற விலை உயர்ந்த பொருட்களை மறைத்து வைக்கின்றனர். இந்த வாடிக்கையாளர்கள் தாம் குற்றம் செய்ததாக காட்டிக்கொள்வதில்லை எனவும் எப்போதும் சாக்கு போக்குகளை கூறுவதாகவும் மேலாளர் தெரிவிக்கின்றார். மக்கள் தவறு எது சரி எது என அறியும் உணர்வை இழந்துவிட்டார்கள் என அவர் கருதுகின்றார். அத்துடன் இவ்வாறான திருட்டுக்களால் 60,000 யூரோ வரையான நட்டம் கடைக்கு ஏற்பட்டுள்ளதாக அவர் கூறுகின்றார். எனினும் அவர்களில் பலரை அவர் தனிப்பட்ட முறையில் அறிந்திருப்பதாலும் சமூகத்தில் நல்ல உறவுகளை வைத்திருக்க விரும்புவதாலும் அவர் திருடர்களை பற்றி அரிதாகவே முறைப்பாடு செய்கின்றார். இவ்வாறு இருக்க ஜெர்மன் முழுவதும் கடைகளில் திருட்டு அதிகரித்துள்ளது என நிபுணர்கள் கூறுகின்றனர். சில்லறை விற்பனை ஆய்வுகளின்படி இதனால் ஏற்பட்ட இழப்புகள் 2024 கிட்டத்தட்ட 3 பில்லியன் யூரோக்களை எட்டியது. இதனை கட்டுப்படுத்த அரசியல்வாதிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சில்லறை வர்த்தக கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது.